ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் முருகா. முருகா முருகா.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினை பாட
ஆமா, வில்லினை பாட
அத்தருள்வாய் கலை மகளே. தானதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு
சந்தங்களும் தாளத்தோடு,
பானமம்மையோடு மைத்தட்டை துடுமியோடு
ஆமா தூதுமியோடு,
அத்தனையும் மேளத்தோடு மறக்காத நினைவுகளும் மலரூட்டும் சூழல்களும்.
மலரூட்டும் சுழல்களும் பாட்டெடுத்து பாட வந்தோம். பாடி சொல்ல ஆமா பாட சொல்ல கருத்துகளும் கூட சொல்ல. தந்தனத்தோ தந்தனத்தோ தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட ஆமா வில்லினை பாட வந்தருள்வாய் கலை மகளே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்த சனம் எல்லாருக்கும் வணக்கம். வில்லிசைய ரசிப்பதற்கும் சபையில் இங்கே உள்ளவர்க்கும் பொது வணக்கம்.
குருவே, நம்ம இப்ப வில்லுப்பாட்டு பாட தானே போறோம். நம்ம ஊரு சேலத்தோட பெருமையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க குருவே.
அட, சேலத்தை பத்தி தெரியாதா?
குருவே, சேலம்னு சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வருது குருவே.
என்னது?
அட மாம்பழம் தான்.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தானடி. மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தானடி.
போது நிறுத்துங்கடா. இப்ப நான் பாடுறதை கேளுங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமானு சொல்லுவாங்க. அந்த சொர்க்கத்துக்கு பதிலா மாத்தி சேலம்னு வைக்கலாம். ஏன்னா சேலமே சொர்க்கம் தான்.
அட அட அட, மேலும் சொல்லுங்க குருவே.
சுத்தி பச்சை பசேனு மலை, அந்த மலைக்கு நடுவ ஒரு ஊர் இருந்தா அதான் சேலம். இந்த அமைப்புக்காகவே சேலத்துக்கு சைலம்னு பேர் இருந்ததா சொல்லுவாங்க.
அப்படியா? சைலம்னா என்ன குருவே?
சைலம்னா மலைகள் சூழ்ந்த பகுதி. இந்த சைலம் நான் திருந்தி சேலம்னு மாறுச்சு. சேலம் பட்டு, தட்டு வடை செட்டு, வெள்ளி கொலுசு, மக்கள் மனசுன்னு சேலம்னாலே சிறப்பு தாண்டா.
ஆஹா, கேட்கும் போதே அருமையா இருக்கு குருவே.
ஆமா குருவே.
ஆமா குருவே.
சரி, இப்ப நம்ம விடியல் விழாவோட மைய கருத்தே அது ஒரு அழகிய நிலா காலம்.
குருவே, நீங்க சொல்றது ஒரு பாடலோட வரிதானே?
அதான் கிடையாது, அதெல்லாம் தொண்ணூறுகளோட நினைவுகள். அந்த நினைவுகளுக்கு தான் இப்போ உங்க எல்லாரையும் நான் கூட்டிட்டு போக போறேன்.
குருவே, அப்போ மார்க் ஆண்டனி படத்துல வர மாதிரி நம்ம கால பயணம் செய்ய போறோமா?
கால பயணம்னு சொல்லிட முடியாதுடா, அந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்த போறேன்.
இப்ப இருக்கிறத விட அப்படி அந்த காலத்துல என்னதான் குருவே இருந்துச்சு?
முன்னொரு காலத்தில் கண்ணே சேவல் ஒளித்திடும் நேரம், வேப்பங்குச்சிகளும் சாம்பலும் கொண்டு பற்கள் ஒளித்திட வைத்தோம்.
பற்கள் ஒளித்திட வைத்தோம், நாம பற்கள் ஒளித்திட வைத்தோம்.
மாட்டு வண்டியில ஏறி மரத்தடி பள்ளிக்கூடத்துக்கு போனோம். தூக்கு சட்டியில கட்டுன சோற கூடி கலந்து தான் தின்னோம்.
கூடி கலந்து தான் தின்னோம், நாம கூடி கலந்து தான் தின்னோம்.
வீடு திரும்பிடும் நேரம் கோழி கிட்டி புள்ளாடத்தான் போனோம். வீட்டு பாடங்களை வீதியில் படிக்க மின்மினி புடிச்ச காலம். வீடு திரும்பிடும் நேரம் கோழி கிட்டி புள்ளாடத்தான் போனோம். வீட்டு பாடங்களை வீதியில் படிக்க மின்மினி புடிச்ச காலம். முன்னொரு காலத்தில் கண்ணே சேவல் எழுப்பிடும் நேரம், வேப்பங்குச்சிகளும் சாம்பலும் கொண்டு பற்கள் ஒளித்திட வைத்தோம்.
அந்த காலத்துல அப்படி என்ன இருக்குன்னு கேக்குறீங்களே, இந்த காலத்துல பெருசா அப்படி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதுவா குருவே, காலைல ஏஞ்சிப்பேன், நல்லா அலைபேசிய பார்ப்பேன், அப்புறம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவேன், திரும்பி எழுந்து அலைபேசிய பார்ப்பேன், அவ்வளோதான் குருவே.
ஏண்டா காலையில பல்லு கூட விளக்காமலும் இரவு ஒழுங்கா தூங்காமலும் அலைபேசியை பாக்குறீங்களே, எப்படித்தானோ? இதுல எங்கடா ஆரோக்கியம் இருக்கு? நாங்களாம் அந்த காலத்துல காலையில சேவை கூவும் போது எழுந்திருச்சு வேப்பங்குச்சியில பல்ல விளக்கி மஞ்சப்பை தூக்கிட்டு மாட்டு வண்டியில ஏறி மரத்தடி பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து படிச்சு சாயங்காலம் கோலி குண்டு பம்பரம் பாண்டின்னு விளையாண்டு சீமண்ண விளக்கேத்தி வீட்டு பாட பண்ண காலம்டா எங்க காலம்.
அட போங்க குருவே, நீங்க சொல்றது எல்லாமே நான் கதையிலையும் படத்திலையும் மட்டும்தான் பார்த்திருக்கேன்.
அட பாவி, நீ எல்லாம் எதுக்குடா வாழ்ற?
சாப்பிட்றதுக்கு தான் குருவே.
அப்ப வாழ்றதுக்கு சாப்பிடல.
அட ரெண்டும் ஒண்ணுதான் குருவே.
சரிதான். சரி, இந்த தேன் மிட்டாய், இலந்த வடை, சூட மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், அப்புறம் இந்த சேமியா ஐஸு, பால் ஐஸு இதெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்களா?
இதெல்லாம் என்ன குருவே, உலகெங்கும் உள்ள எல்லா உணவுகளையும் ருசிச்சு பார்த்திருக்கேன் தெரியுமா?
ஏண்டா உலகெங்கும் உள்ள எல்லா உணவுகளையும் ருசி பார்த்திருக்கேன்னு இவ்வளவு பெருமையா சொல்றியே, அந்த கால பண்டத்தை ருசி பார்க்கலன்றது வெக்கப்பட வேண்டிய விஷயம்டா.
நீங்க என்ன குருவே சும்மா சும்மா நாங்களாம் அந்த காலத்துல அந்த காலத்துலன்னு ஏலம் போட்டுட்டு இருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் எங்க காலத்துல எடுக்கிற படம் மாதிரி உங்க காலத்துல இருந்துச்சா?
ஆமா குருவே, நீங்க வாரிசு படம் பார்த்திருக்கீங்களா? அம்மா பாசத்துல கண் கலங்க வச்ச படம் குருவே அது.
ஏண்டா அப்ப நீங்களும் அந்த கால படத்தை பார்த்ததே இல்லையாடா?
இல்லையே குருவே, கொஞ்சம் சொல்லுங்களேன் தெரிஞ்சுப்போம்.
சொல்றேன் கேளுங்கடா.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
தாய் பாசத்துக்கு பேர் போன படமே மன்னன் படம்டா. தொண்ணூறுகள்ல பிறந்த எங்களுக்கு தாண்டா அதோட அருமை தெரியும்.
சரி சரி குருவே, உங்க புராணத்தை கொஞ்சம் நிறுத்துங்க.
குருவே, இவன் வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமாவே இருக்கானே, சரியில்லை குருவே.
அதுவா, அவன் ஆளை நாளைக்கு பொண்ணு பார்க்க போறானா.
ஓஹோ, அப்படியா கதை? நீ கலக்கு சித்தப்பு.
டேய் டேய் போது நிறுத்துங்கடா, வந்த வேலையை பாருங்கடா.
குருவே குருவே, மறந்தே போயிட்டோம் பாருங்களேன். இந்த கால நாடகம் மாதிரி வருமா?
நாடகமா? எங்க சொல்லுங்க கேப்போம்.
பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா.
பாரதி கண்ணம்மா நாடகத்துக்கு ஈடுன்னா வேற எதுவுமே இல்ல குருவே.
எது பாரதி கண்ணம்மா நாடகமா? ஏண்டா அந்த நாடகத்துல ஒரு மரபணு பரிசோதனை பண்றதுக்கு சும்மா ஜவ்வா இழுத்தாங்களேடா. அதெல்லாம் பாக்குறப்போ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிதான்டா இருந்துச்சு.
குருவே, அதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இரு இரு, எதுக்கு நீங்க உணர்ச்சி வசப்படுறீங்க? மெட்டி ஒலி நாடகம் தெரியுமா? அம்மி அம்மி அம்மி
குருவே குருவே, இந்த பாட்டு எங்களுக்கும் தெரியும்.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் சீதனம். மெட்டி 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 ஓடிதான், மெட்டி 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 ஓடிதான், மெட்டி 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 ஓடிதான்.
பாத்தீங்களாடா, இந்த பாட்டெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அப்ப நீங்களே புரிஞ்சுக்கோங்கடா எங்க காலத்தோட பெருமைய.
அருமையான காலம் குருவே அது.
ஆமா குருவே.
ரெண்டாயிரத்துல பிறந்த உங்களுக்கே இவ்வளவு தெரியுதுன்னா தொண்ணூறுகள்ல பிறந்த எங்களுக்கு எவ்வளவு நினைவுகள் இருக்கும்.
அப்போ எடுத்து விடுங்க குருவே.
இப்போ பாருடா, மோர் மிளகாயுடனான பழைய சோற்றின் சுவை, கூட்டாஞ்சோறில் நிறைந்த ஒற்றுமை, தாவணி பெண்களின் பாண்டியாட்டம், மல்லு வேட்டி ஆண்களின் ஜல்லிக்கட்டு காலை நிறுத்தம், தந்தை கொடுத்த கை செலவு சில்லறை, நாணயங்களை மட்டுமே உள்ளடக்கிய உண்டியல், பொழுதுபோக்கான திண்ணை பேச்சு, சுவாரஸ்யமான வெளிப்புற விளையாட்டுகள், காதலை முன்னின்று வழிவகுக்கும் காதல் கடிதங்கள், இவை அனைத்திலும் தான் என் மனம் ஊறி கிடக்கிறது.
ஓ, கவிதையாவே படிச்சிட்டீங்களா குருவே?
டே, அது அப்படி இல்லடா.
ஓ, பாட்டாவே படிச்சிட்டீங்களா?
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அதானடா, அதேதான்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
டேய் டேய் போது நிறுத்துங்கடா.
வேற ஒண்ணும் இல்ல குருவே, கவிதை கடிதம்னு பேசுனதும் இந்த பாட்டு நாக்குல வந்து நாட்டி ஆடுது குருவே.
ஆமா குருவே.
சரிதான்டா, அந்த காலம் உண்மையாவே ஒரு கடிதத்துக்காக ஏங்கும் காதர்களோட காவியண்டா அந்த காலம்.
உண்மையாவே அந்த காலம் ஒரு அழகிய நிலா காலம்ல குருவே.
குருவே குருவே சீக்கிரம் முடியும் குருவே, பசிக்குது.
ஏண்டா எப்ப பார்த்தாலும் சோறு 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 சோறு.
ஆமா குருவே, அப்புறம் எங்களுக்கும் பசிக்கும்ல.
ஏண்டா உங்களுக்கு மட்டும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்றீங்களே, நமக்கு சோறு போடுற பூமிக்கும் பசிக்குதுன்றது உங்களுக்குலாம் தெரியுமா?
என்ன குருவே சொல்றீங்க? பூமிக்கு பசிக்குமா?
ஆமாண்டா, இந்த பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடி காட்டுக்கு, நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு.
இல்லையே குருவே, அப்படின்னா என்ன குருவே?
சொல்றேன் கவனி. அந்த காலத்துல நம்ம தமிழர் நெல்ல இருக்கும் போது ஒரு தாழ் விட்டுட்டு தான் அரைப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த பூமிக்கும் பசிக்கும்னு தான். நுனியில உள்ள நெற்கதிர் வீட்டுக்கும் இடையில உள்ள பகுதியை வைக்கோலாம் பண்படுத்துவாங்கடா. இதாண்டா இதோட பொருள்.
குருவே அப்ப இந்த காலத்துல இந்த மாதிரிலாம் பண்றாங்களா?
இந்த காட்டுல எங்கடா எல்லாம் பண்றானுங்க, எட்ரா வண்டியை உழுடா நிலத்துன்னு போயிட்டே இருக்கானுங்கடா.
பின்ன என்ன குருவே, இப்பதான் இந்த உலகம் இவ்வளவு தொழில்நுட்பத்தோட வளர்ந்துருக்கே, அப்புறம் எதுக்கு குருவே விவசாயம்?
டே, என்னதான் இந்த உலகம் இவ்வளவு தொழில்நுட்பத்தோட வளர்ந்தாலும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் மனுஷனுக்கு ரொம்ப அவசியம். இது எல்லாமே விவசாயத்தோட அடிப்படையில் தான் வருதுன்றதே நாம மறந்துட்டோம். மனுஷனுக்கு கடவுள் கொடுத்த முதல் பரிசே விவசாயம் தான். என்னதான் பணம் சம்பாதிக்க ஆயிரம் தொழில் இருந்தாலும் உணவை சம்பாதிக்க விவசாயம் மட்டும்தானே இருக்கு. சுழன்றும் மேற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவை தலைன்னு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால நாம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், படைப்பவன் மட்டும் கடவுள் கிடையாது, மத்தவங்களோட பசிக்காக உழைக்கிறான் பாரு அவனும் கடவுள் தான். அந்த வகையில பார்த்தா விவசாயிகளும் நமக்கு ஒரு கடவுள் தான்.
குருவே, இத்தனை நாளா விவசாயம் அடிப்படைன்னு தான் குருவே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்ப இவ்வளோ சொல்லும் போது தான் புரியுது விவசாயம் அத்தியாவசியம்னு. இனிமே நாங்க விவசாயத்தோட ரசிகர்கள் குருவே.
என்ன பண்ண, கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் போல பாதி விவசாயம் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதோட பெருமையே நமக்கு புரியுது.
என்ன குருவே இப்படி சொல்லிட்டீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லடா, அந்த காலத்துல விவசாயிகள் இருந்தாங்க, ஆனா அதுக்கு ரசிகர்கள் இல்ல. இப்போ ரசிகர்கள்லாம் இருக்கீங்க, விவசாயமும் இல்ல, அதை பேணி காக்க விவசாயிகளும் இல்ல. அதனால இனிமேலாவது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உணவு உணவூட்டும் விவசாயத்துக்கு உயிர் ஊட்டுவோம்.
மண்ணை நம்பி மழைய நம்பி உயிரை போல பயிரை நம்பி மண்ணுக்குள்ள பொண்ண விளைக்கிற காலம் அது, மண்ணுக்குள்ள பொண்ண விளைக்கிற காலம் அது. நிலத்தை உழுது களை எடுத்து நல்ல நெல்ல விளைச்செடுத்து ஊருக்கே சோறு போட்டா உள்ளவனே, ஊருக்கே சோறு போட்டா உள்ளவனே. மண்ணை நம்பி மழைய நம்பி உயிரை போல பயிரை நம்பி மண்ணுக்குள்ள பொண்ண வெள்ளைக்கிற காலம் அது, மண்ணுக்குள்ள பொண்ண விதைக்கிற காலம் அது. நிலத்தை உழுது களை எடுத்து நல்ல நெல்ல வெள்ளத்தெடுத்து ஊருக்கே சோறு போட்டா உள்ளவனே, ஊருக்கே சோறு போட்டா உள்ளவனே.
அருமையா சொன்னீங்க குருவே.
ஆமா குருவே.
குருவே, இப்ப கடைசியா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அதான்டா, நீங்க தொண்ணூறுகளை மதிங்க, மதிக்காம போங்க, இரண்டாயிரத்தை உயர்த்தி வச்சு பேசுங்க, பேசாம போங்க. ஆனா எங்களுக்கு விவசாயத்தை காப்பாத்தே ஆகணும்.
காப்பாத்தே ஆகணும்.
ஆ. குருவே, நீங்க சொல்ல வந்த கருத்து எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது, அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன குருவே, ஒரு நன்றி பாட்டை பாடி நம்ம வில்லு பாட்டை நிறைவு செஞ்சிருவோமா?
அதுக்கு என்ன, செஞ்சிருவோம். வந்திருக்கும் எல்லாருக்குமே
கருத்து சொல்ல, ஆமா கருத்து சொல்ல வந்த வந்தோம் வீர மக்களே. கவிருசித்த ஆண்டோருக்கும் கணிக்க வந்த சான்றோருக்கும் கணிக்க வந்த சான்றோருக்கும் தாய் தமிழில் பாடி வந்தோம். பாடி வந்து ஆமா பாடி வந்து ஒன்றாய் கூடி பாடி வந்தோம். நன்றி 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 சொன்னோமே, நன்றி சொன்னோமே, ஆமா நன்றி சொன்னோமே, ஒன்றாய் கூடி நன்றி சொன்னோமே.